இப்படி பாணபத்திரனுக்கு சாமி என்ன பண்ணார்? ஒரு ஓலை கொடுத்து அவருக்கு பெரும் செல்வத்தை கொடுத்து நல்லா வச்சிருக்கார். அந்த சிவபெருமான் எழுதிய கடிதத்தை நீங்கள் பார்க்கணுமா? பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கா? இது நமது 12 திருமுறைகளில் 11ஆம் திருமுறையில் இருக்கிறது. இரண்டாவது மதுரையில் போனீங்களா, சாமி சன்னிதானத்துக்கு பின்னாலே தமிழ்ச்சங்கம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே நக்கீரர் முதல் எல்லா புலவர்களும் இருப்பாங்க. அங்கே இந்த பதிகம் எழுதி வைத்திருக்கிறது. புரியுதா? அதனால என்ன செய்றீங்க, இந்த பாடலை நீங்கள் அங்கே போய் படிக்கணும். அதில் எப்படி என்ன எழுதி கொடுத்தார், அப்படி என்னப்பா சிவபெருமான் எழுதி கொடுத்தார், இவர் நல்லவர் வல்லவர் அப்படி எழுதி கொடுத்தாரா அப்படின்னா அப்படி இல்லை. அவர் ஒரு பெரிய இதை எழுதி கொடுத்துருக்கார். மதிமலி புரிசை மாடக்கூடல் பதிமிசை நிலவும் பால் நிற வரி சிறகு அன்னம் பயில் பொழில் ஆலவாயில் மன்னிய சிவன் யான் மொழி தரும் மாற்றம். அதாவது மதில்கள் சூழ்ந்த அன்னப்பறவைகள் வயலில் விளையாடுகின்ற திரு ஆலவாயில் இருக்கின்ற சொக்கநாதராகிய நான் எழுதி தந்த கடிதம் இது. பருவக்கொண்டி படியன பாவலர்க்கு ஒருமையின் உரிமையின் உதவி ஒளிதிகள் குருமா மதிபுரை குழவிய குடைக்கோள் செருமா உலகுக்கு உலகு செருமா உகைக்கும் சேரலன் காண்க. இங்கே பார்ப்பா, சேரலாதனாகிய உனக்கு ஆலவாய் சொக்கர் எழுதக்கூடிய கடிதம். நீ என்ன செய்கிற? பண்பாள் யாழ்வையில், இந்த வரிதான் முக்கியம். பண்பாள் யாழ்வையில் பாணபத்திரன் தன்பால் என்பால் அன்பன் தன்பால். அதாவது இந்த பண்பு மிக்கவனும் எளிமையானவனும் யாழிசையில் வல்லவனுமான இந்த பாணபத்திரன் நீ எவ்வளவு என்னிடத்து அன்பு காட்டுகிறாயோ அதுபோல என்னிடத்து அன்பு காட்டுபவன். அவனுக்கு நீ என்ன செய்ய வேணும்? காண்பது கருதி அவனை நான் உன்னிடத்து அனுப்பி வைத்தேன். மான்பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. பெரும்பொருள் கொடுத்து ஐயா நீங்கள் இங்கே இருங்கன்னு சொல்லிடாத, மதுரைக்கு அனுப்பி வைன்னு கடிதம் கொடுக்கிறார். இப்படி இருந்ததா கண்ணு?
அதுக்கு பிறகு இவர் இங்கே வந்து என்ன பண்ணுறார், சதா சர்வ காலம் தினந்தோறும் காலையில், மத்தியானம், சாயங்காலம், அதாவது திருவனந்தல்ல உச்சி காலத்தில், இரு அத்த ஜாமத்தில் எல்லா நேரங்களிலும் இறைவனை வழிபட்டு யாழ் மீட்டி அருமையாக வாசிக்கிறார்கள், வாசிச்சுட்டு இருக்கார். இப்போதான் அவருக்கு வேற கவலையே இல்லையே, அதனால நள்ளிரவிலும் போய் இறைவனை வழிபட்டு இசைப்பாடி வர்றார். ஒரு நாள் என்ன நடந்தனா கண்ணு, திடீர்னு ஒரு சரியான மழைடா, பெருமழை. அப்போது தினந்தோறும் குறித்த நேரத்தில் இறைவனை வழிபடுவதை தவறவே இல்லை. அவர் எவ்வளோ வெயில் அடித்தாலும் மழை அடித்தாலும் கோயிலுக்கு போயிடுவார். நம்ம என்ன பண்ணுவோம், அன்றைக்கி வெயில் அதிகமாக இருக்குன்னு கோயில் போக மாட்டோம், மழை பெஞ்சிட்டா முடிஞ்சு போச்சு, மழையில் நனைஞ்சிட்டு யாரா போகிறது அப்படி இருந்துருமா. ஆனால் அந்த யாழ் இருக்கு இல்லையா, அது நனைஞ்சி போயிட்டா இசை எழும்பாது. ஆனால் நம்ம பாணபத்திரம் என்ன பண்ணுறாரு, நான் ஐயோ மழை வந்தால் வருது, மழை என்ன பண்ணுது, சொக்கனாரை பாடுவோன்ட்டு மழையில் நனைஞ்சிக்கிட்டு வந்து நம்ம சொக்கனார் கோயிலில் நந்தி தேவர் இருக்கார்ல, அவர் பின்னால் உடம்பெல்லாம் நனைஞ்சிருச்சுல, மழையில் நனைஞ்சா நடுங்குவோம் இல்லையா, அப்படி கை காலம் கிடுகிடுகிடுன்னு நடுங்குது, யாழ் நரம்புகள் நனைஞ்சு போயிடுச்சு, இசை முழங்குது, கால் சேற்றிலே புதையுது. இப்போதான் இவ்வளோ பெரிய கற்றளி நம்ம சொக்கனார் கோயில். அதுக்கு முன்னெல்லாம் அந்த நந்தி மண்டபம் கூட என்னுடைய ஆசானின் அன்பிற்குரிய தத்புருஷரையா அவங்க பாட்டனார் சமீப ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னே இப்போ தான் கட்டினாங்க அந்த நந்திக்கிட்ட. அதுக்கு முன்னே பாணபத்திரம் கட்டாலும் நந்தியை சுற்றியும் மண்ணு தான் இருந்திருக்கு. அதில் நின்று மழை தண்ணியில் மண் நனைஞ்ச காலெல்லாம் சேராயிடுச்சு. அதோட கால் புதைய நின்று அப்படியே அருமையான இசையை பாடுறாரு நம்ம பாணபத்திரர். குளிரில் அவர் குரல் நடுங்குது, விரல்லாம் வலிக்குது, ஈரத்தில் நனைஞ்சு ஏதாவது செஞ்சால் கைக்கு விரல்லாம் வலி எடுத்துங்க கண்ணு, கால் வந்து ஈரத்தில் நின்று நின்று நடுங்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறார், நம்முடைய தமிழில் சிறந்த பாடல்களை பாடிக்கிட்டு இருக்கார் நம்முடைய பாணபத்திரர். இதை கண்டு நம்மால் என்ன பண்ணாரு, அவர் வியந்து போயிட்டார். அடடா, எப்படியாப்பட்ட அன்பு இந்த பாணபத்திரனுக்கு, இவன் போய் இந்த மலையில் நனைஞ்சிட்டு பாடுறானே அப்படின்ட்டு ஒரு பலகை போட்டு இறைவன் வரார். இறைவன் வந்து தமிழ்ச்சங்க தலைவராக அங்கே இருக்கார். அவர் வரார். வந்து ஒரு பலகையை இட்டு அன்பனே பாணபத்திரா, நீ இந்த பலகை மேல் நின்று பாடுக அப்படிங்கிறார். இந்த பலகை மேல நின்று நீ பாடு என்று ஒரு குரல் கேட்குது. என்ன, பாணபத்திரன் இறைவன் ஆணைப்படி பலகையில் நின்று இசை பாடுகிறார். பாடிய பின் அந்த பலகையை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போறார். மழை நின்றது. இதையெல்லாம் அங்கே மழை கொதிக்கின்ற சிலர் சொல்ல கேட்ட வரகுண பாண்டியன் பாணபத்திரரை அந்த பலகையின் மேல் நிறுத்தி, இவரே இந்த மதுரைக்கு அரசர், இவரே இந்த மதுரையின் தலைவர் என்று பலவாறு பாராட்டி மணிகலனையும் நிறைய நகையெல்லாம் அப்புறம் நிலங்கள் எல்லாம் பெரும் பொருள் எல்லாம் பரிசளித்து சிறப்பிக்கிறார். வரகுணன் அளித்த அந்த பரிசுகளை பெற்று நம்ம பாணபத்திரன் காலையில் 5 மணிக்கு, மத்தியானம் 8 மணிக்கு, மத்தியானம் 8 மணி, அதிகாலை 5 மணிக்கு, அப்புறம் பகல் 8 மணிக்கு, அப்புறம் நண்பகல் உச்சி காலத்தில் அத்தஜாம்னு 4 காலமும் நம்முடைய சொக்கநாதரை வழிபட்டு அங்கே மிக சிறப்பாக பாடிக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் கோயிலுக்கு வந்துட்டு போகிறவங்கெல்லாம் என்ன ஒரு மிகப்பெரிய நிலையில் நம் பாணபத்திரன் இருப்பதை உணர்ந்து எல்லோரும் அவரை போற்றி புகழ்றாங்க. இப்படிப்பட்ட இந்த பாணபத்தின் பெருமையை இன்னைக்கு வரைக்கும் நிற்கிறதுக்காக வேண்டி சாமி எவ்வளோ செஞ்சிருக்காருல்ல. விறகு சுமந்திருக்காரு, சங்கப்பலகை நிற்க பலகை கொடுத்துருக்காரு, இத்தனையும் செஞ்சிருக்காரு கண்ணு. இப்படி இருக்கக்குள்ள நம்முடைய வரகுண பாண்டியன் என்ன பண்றார்? இறைவனுடைய திருவடி சேர்ந்தார், சிவலோக பதவி அடைஞ்சிட்டார். அவருடைய மகன் ராசராச பாண்டியன் அப்படின்னு ஒருத்தன் கண்ணு, அவன் அரசனாகிறான். அவன் மனைவியில் ஒருத்தி அருமையான இசை வாசிக்கக்கூடியவள், அருமையா யாழெல்லாம் வாசிப்பா, பாடுவா. அவளிடத்தில் வந்து பாண்டியன் வந்து அளவில்லாத அன்புடன் இருக்கான். அவளுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, பார்க்க இவ என்னதான் பாடினாலும் பாணபத்திரன் அளவு அவளும் ஒரு நல்ல பாடகி. இதில் வந்து அவளுக்கும் பாணபத்திரனுடைய மனைவி இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் ஒரு சின்ன தகராறு என்னன்னா, அந்த அரசியை விட பானபத்திரனுடைய மனைவி ரொம்ப அருமையாக பாடுறாங்க. இதனால் நான் அரசி அப்படிங்கிற ஆணவத்தில் அவள் என்ன பண்ணுறா, ஒரு பான்மகள் ஒருத்திய பாட விட்டு என்ன பானபத்தினுடைய மனைவியுடைய ஆணவத்தை அடக்கணும். என்ன பானபத்திரன் மனைவி ரொம்ப பெரிய விளையாட்டம் பந்தா பண்ணிக்கிறா, அவ திமிரை அடக்கணும் அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணுறாரு, என்ன அதை அரசன்கிட்ட போய் சொல்கிறாரு. அரசே, இந்த பானபத்தின் மனைவி பெரிய சிங்கர் மாதிரி பெரிய பாடகியாட்டம் பந்தா பண்ணுறா, அவளை வந்து அடக்கணும். அதுக்கு வந்து நம்ம பாண்டியனுடைய நம்முடைய நாடு ஈழ நாட்டிலேருந்து ஒரு பாடகியை கூட்டியாந்து இந்த பானப்பத்தின் மனைவிக்கும் அவளுக்கும் நம்முடைய சபையில் ஒரு இசை போட்டி நடத்தணும். யார் இசை போட்டியில் தோற்று போனார்களோ அவர்கள் வென்றவருக்கு அடிமையாயினும் அப்படின்னு கட்டளையிட சொல்லி அரசி சொல்கிறா. சொன்ன உடனே என்ன நடந்தது? ஈழ நாட்டிலேருந்து ஒரு பாடகியை கூட்டி வந்தாங்க. வந்து போட்டி தொடங்குது. போட்டி தொடங்கினா உடனே வா முடியும், நடந்துக்கிட்டே இருந்தது. அப்புறம் யாருக்கு தெரியும், நானும் போய் போட்டியில் கலந்துக்கிறேன், வேடிக்கை பார்த்துட்டு வந்து என்ன நடந்ததுன்னு சொல்கிறேன். நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.